ஆத்ம சுத்தி செய்யும் பொழுது நம் இரத்தங்களில்தான் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளியை அதிகமாக பெறச் செய்ய ஞானகுரு நமக்கு வழிகாட்டியுள்ளார்கள். அதன் வழி இதிலே சில சிறப்பு அம்சங்களை இந்த உபதேசத்திலே வழிகாட்டுகின்றார்கள். அம்மா அப்பா அருளால் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவரின் அருள் சக்தியால் அகஸ்தியன் துருவனாகி துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமாக இருக்கும். அதனின்று வரும் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. கண்ணின் நினைவை புருவ மத்தியில் வைத்து உயிரான ஈசனிடம் வேண்டி துருவ நட்சத்திரத்தின்பால் நினைவை செலுத்தி அதை பெற வேண்டும் என்று கண்களை திறந்தே நாம் ஏங்கி தியானிப்போம். இப்பொழுது நாம் சுவாசிக்கும் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் நம் இரத்தங்களிலே ஒரு புதுவிதமான உணர்ச்சிகளாக தோன்றும். அன்று அகஸ்தியன் பலவிதமான மூலிகைகளின் மணங்களை நுகர்ந்தான். அதை வைத்து தனக்குள் வரும் விஷத்தன்மைகளை அடக்கினான், ஒளியாக மாற்றிக்கொண்டான். அத்தகைய மூலிகை வாசனைகள் இப்பொழுது நம் சுவாசத்திற்குள் வரும். அதை நுகரப்படும் பொழுது உடலுக்குள் ஏற்கனவே இருக்கக்கூடிய பல தீய வினைகளை அது மாற்றும். நல்ல உணர்வினை உருவாக்கும் சக்தியும் நாம் பெற முடியும். துருவ நட்சத்திரத்தை எண்ணி அதை பெற வேண்டும் என்று நுகரப்படும் பொழுது ஒரு மகிழ்ச்சியூட்டும் உணர்வுகளாக இரத்த நாளங்களிலே தோன்றும். அகஸ்தியன் துருவ நட்சத்திரமாக ஆவதற்கு முன் அவன் உடலிலே விளைந்த நஞ்சினை வென்றிடும் உணர்வுகள் இந்த பூமி முழுவதுமே பரவி உள்ளது. அதாவது அவன் வாழ்ந்த காலத்தில் அவன் மூச்சலைகளாக நஞ்சை வென்றிடும் உணர்வுகள் வெளிப்படுத்தது இந்த பூமியிலே கலந்துள்ளது. அதை நாம் எளிதில் கவர முடியும். நினைவனைத்தையும் மேல் நோக்கி செலுத்தி துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று நாம் ஏங்கி தியானித்தாலே போதுமானது. சுவைமிக்க உமிழ்நீராக இப்பொழுது ஊறும், அறுசுவையாக அது வரும். அகஸ்தியன் பெற்ற அந்த நறுமணங்கள் அனைத்தும் ஈர்ப்போட்டத்தில், அதாவது நம்முடைய ஈர்ப்போட்டத்தில் அதை இழுக்கப்பட்டு சுவாசிக்க நேரம் நல்ல நறுமணங்களையும் நாம் நுகர முடியும். துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் இரத்த நாளங்களில் கலந்து ஜீவான்மா ஜீவணுக்கள் அனைத்தும் பெற அருள்வாய் ஈஸ்வரா. என்றால் நண்பர்களாக நாம் பழகிய பின் நண்பர்களை எண்ணி அதை எண்ணி இணைத்து கொண்டால் அது எப்படி விக்கலாக மாறுகின்றதோ அதை போன்று எம்முடைய அருள் உபதேசங்களை பதிவாக்கி அதை நுகர்ந்தால் அந்த உணர்வுகள் நமக்குள் நுகரப்பட்டு கண்ணின் நினைவு கொண்டு உடலில் உள்ள அணுக்களுக்கு துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் என்று நாம் எண்ணி எடுக்கப்படும் பொழுது, அது குறிப்பாக உள்முகமாக செலுத்தப்படும் பொழுது அந்த ஆற்றல் நமக்குள் அபரிதமாக பெறுகின்றது. புதுவிதமான ஒளி, ஒரு வெளிச்சம் உடல் முழுவதும் வரும். அதை உணர முடியும். இப்பொழுது உயிர் வழி இயங்கி தியானிக்கும் பொழுது மின்சாரம் பாய்வது போன்று துருவ நட்சத்திரத்தின் உணர்வு இரத்தத்திற்குள் வீரிய உணர்வாக வட்டமிட்டுக் கொண்டிருக்கும். விஞ்ஞான அறிவு கொண்டு டாக்டர்கள் ஊசி மூலம் மருந்தை உடலுக்குள் செலுத்தப்படும் பொழுது இரத்தத்திலே அந்த மருந்து கலக்கப்படுகின்றது. இரத்தத்தின் வழி அந்த மருந்து உடல் முழுவதும் சுழன்று விஷத்தன்மையான அணுக்களை வலு இழக்கச் செய்கின்றது. இதை போன்று துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நுகர்ந்து இரத்த நாளங்களில் சேர்க்கப்படும் பொழுது இரத்தங்கள் முழுவதும் துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் படர்ந்து எல்லா உறுப்புகளிலும் அது இரத்தத்தின் வழி இணையப்பட்டு வீரிய சக்தி வரும் சக்தியாக தகுதி அதை நாம் இப்பொழுது பெறுகின்றோம். இரத்தத்தில் உள்ள தீமைகள் இப்பொழுது வலு இழக்கப்படுகின்றது. துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் இரத்தத்தில் துரிதமாக உடல் முழுவதும் பரவுகின்றது. இரத்தம் எங்கெல்லாம் செல்லுகின்றதோ அங்கெல்லாம் துருவ நட்சத்திரத்தின் உணர்வு வேகமாக பரவும். அத்தகைய உணர்வை உடலிலே உணரலாம். உடலுக்குள் அந்த இயக்கம் எப்படி இயங்குகின்றது என்பதையும் உணரலாம். துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் புருவ மத்தி வழியாக உடலுக்குள் ஊடுருவி செல்வதை, அந்த ஒளிமயமான உணர்வுகளை காணலாம். பேரானந்த நிலை பெறுவீர்கள் என்று குரு வாக்காக நமக்கு இதில் கொடுக்கின்றார்கள். ஆக நாம் ஆத்ம சுத்தி செய்யும் பொழுது குறிப்பாக துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் இரத்த நாளங்களிலே கலக்க வேண்டும். இரத்தங்களில் உள்ள ஜீவணுக்கள் ஜீவான்மாக்கள் பெற வேண்டும் என்று எண்ணச் சொல்வதனுடைய முக்கியமான காரணமே இவைகள்தான். புருவ மத்தி வழியாக நம் உடலுக்குள் இரத்தத்திலே கலக்கப்பட்டு எல்லா உறுப்புகளுக்கும் வீரிய சக்தியாக துரித கதியிலே அந்த ஆற்றலை டாக்டர்கள் மருந்தை ஊசி மூலம் செலுத்தி நோய்க்குண்டான கிருமிகளையோ தீமைகளையோ உடனடியாக அடக்கச் செய்வது போன்று துருவ நட்சத்திரத்தின் சக்தியை நமக்குள் உடனடியாக பெறக்கூடிய தகுதிக்குத்தான் இந்த பயிற்சி என்று குரு உணர்த்துகின்றார்கள்.